घृतं दुहाना विश्वतः പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാനുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈ തദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் பாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவனாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மான் கிராஹ்யர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
போதி வணக்கம். அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்தினுடைய பல குறிப்புகள் நாம் பேசுவோமே. இந்த அஷ்டமங்கல பிரசன்னம்னு சொல்லக்கூடியது Kerala வில் ரொம்ப புகழ் பெற்றது தான். தமிழகத்தில் எப்படி ஜாதகம் பார்த்து ஒரு தனி நபருக்கோ குடும்பத்திற்கோ பலன் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் Kerala வில் தனிநபருக்காகட்டும் குடும்ப ஜனங்களுடைய தோஷங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகட்டும் பிரசன்னம் வைக்கிறாங்க எல்லா விஷயத்துலையும். இதில் தாம்பூல பிரசன்னம் இருக்குது, சொர்ண பிரசன்னம் இருக்குது, அஷ்டமங்கல பிரசன்னம், நிறைய பிரசன்ன முறைகள். சோழி 108 சோழிகளை கொண்டு லக்னமிட்டு பலன் சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம் இருக்குது. நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குது. இதில் ரொம்ப பிரசித்தமானது, ரொம்ப புகழ் பெற்றது எந்த விஷயம்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த கேரள பிரசன்னத்தில். இது Kerala வில் மட்டும் இல்லை, இப்போ தமிழகத்துலேயும் பார்க்குறாங்க, கோவில்களுக்கு பார்க்குறாங்க. இதனுடைய பலன் இப்போ இங்கேயும் இருக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னால் இது அதிகமாக இங்கே தமிழகத்தில் பரவலாக இல்லை. இப்போ படித்துட்டு வரக்கூடிய மாணவர்கள் சிறப்பான முறையில் இங்கே இந்த பிரசன்னத்தை வைக்கிறாங்க. நம்மளுடைய போதி மையத்தில் இதற்கான பாடத்திட்டங்களையும் நாம் நடத்திக்கிட்டே வரோம். சரி, குறிப்பாக அந்த கேரள பிரசன்னம்னு சொல்லிட்டோம், அஷ்டமங்கல பிரசன்னம்னு சொல்கிறோம், கோவிலுக்கு பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். கோவிலில் நம்ம எப்படி தனிநபருக்கு பார்க்குறோமோ அதே போல் கோவிலுக்கும் பார்ப்பாங்க. அங்கெல்லாம் 3 நாள், 5 நாள், 15 நாள் இந்த மாதிரிலாம் பிரசன்னம் பார்ப்பாங்க. இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் ரொம்ப விசேஷமானது. தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லாமல் இந்த பிரசன்னம் நடக்காது. அந்த தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு தான் பலன் சொல்ல முடியும். அதே போல் அந்த கோவில் சார்ந்த அத்துணை மக்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒரு கோவிலில் போய் பிரசன்னம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோவிலினுடைய நிர்வாகி, அந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. சேர்ந்து பிரசன்னம் கேட்குறாங்கன்னா அங்கே தான் நிறைய பிரசன்ன முறைகள் சொன்னோம் இல்லையா. சோழியை மட்டும் வச்சுட்டு ஆறுட லக்னம் போட்டு பலன் சொல்கிறது, தாம்பூல பிரசன்னம் வைக்கிறது, இந்த சொர்ண பிரசன்னம் வைக்கிறது, இதெல்லாம் இதில் என்னென்ன பொருள்கள் இருக்குது, பூஜை முறைகள் இருக்குது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பிரசன்னம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் முதல்ல பாருங்களேன், இதில் ரொம்ப கணித முறைகள் ரொம்ப அதிகம். என்ன ஜாதகத்தை பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது இன்னும் நம்முடைய உள் உணர்வு இன்னும் அதிகமாக வேலை செய்யணும். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு பிரசன்னம் கேட்குறதுக்கு ஒருத்தங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தங்க கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க, இல்லை அது சார்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. பிரசன்னம் வைக்கலாம், கோவிலுக்கு வைக்கலாம், இல்லை குடும்பத்துக்கு பிரசன்னம் வைக்கலாம், அப்படி கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல வெறும் ஜோதிடத்தினுடைய பாடத்திட்டங்கள் மட்டும் பத்தாது. கூப்பிட்ற நேரத்தில் முதல்ல நம்மளுடைய சுவாச நிலை தெரிஞ்சிருக்கணும். எந்த நாடியில் நம்முடைய சுவாசம் இருக்குது இது தெரிஞ்சிருக்கணும். யாராவது பிரசன்னம் வாங்க, எங்கள் குடும்பத்துக்கு பிரசன்னம் வைங்க, அல்லது எங்களுடைய கோவிலுக்கு பிரசன்னம் வைங்கன்னு கூப்பிட்றாங்க வந்து அப்படின்னா, அந்த நேரத்திலேயே எந்த நிமித்தங்கள் ஏதாவது காட்டுதா, என்ன இருக்குது, இதையும் முதல்ல கவனிக்கணும். அப்போது ஒரு பாடத்திட்டமாக படிச்சுட்டு வர்றது மட்டும் பத்தாது, இந்த பிரசன்னம் வைக்கிறதுக்கு இன்னும் அனுபவ ரீதியான விஷயங்களும் நிறைய வேணும் இல்லையா? 3 நாளில் நான் படிச்சுட்டேங்க, 15 நாளில் இதை பாடத்தை படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல எல்லாம் முழுமையான பலன் இல்லை. ஏன்னா இது அனுபவமாக ஆக தான், வெளியில் நாம் பயிற்சி செய்ய செய்ய தான் இதனுடைய பலனை நாம் துல்லியமாக பலன் எடுக்க முடியும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கணித முறைகள் எவ்வளவு இருக்குது, நம்மளுடைய சுவாச நிலைகளை அறிந்திருக்கணும். அதே போல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நிமித்தங்கள்லாம் எப்படி இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது இந்த பிரசன்ன முறையில். பிரசன்னத்தில் பல முறைகள் இருக்குது. ஒரு சுவாமி ஒருத்தர், ஒரு ஐயர், கோவில் பூஜகராக இருக்கார். அவர் நம்மக்கிட்ட பிரசன்னம் கேட்குறதுக்கு கூப்பிட்றார், பிரசன்னம் வைக்கலாம், எங்களுடைய கோவிலில் சரியாக கூட்டம் இல்லை, கூட்டம் வரல, அதுக்காக ஒரு பிரசன்னம் வைக்கலாம் சுவாமின்னாரு. ஓ, தாராளமாக பார்க்கலான்னு சொல்லிட்டேன். அவரும் ஜாதகம் பார்க்கக்கூடியவர். நமக்கு இன்னும் பேசுகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக போயிடும் இல்லையா? நாம் சொல்லக்கூடியது அவருக்கு ரொம்ப சுலபமாக புரியும், ஒன்றும் தப்பில்லை. எல்லோரும் இருக்கும்போது பிரசன்னம் வைக்கலாம், நம்ம பிரசன்னத்துக்கு உண்டான வேலையெல்லாம் செய்யலாம்னு. சுவாமி வேண்டாம், முதல்ல நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் என்ன இருக்குது என்ன விஷயம்னா, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொன்னார். சரி, தனியாக தானே பிரசன்னம் பார்க்கணும், பார்க்கலான்னு பிரசன்னத்தை வச்சாச்சு. முதல்ல அந்த இடத்துல என்ன காட்டுதுன்னா பிரேத தோஷம் காட்டுது. அந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல பிரேத தோஷம் காட்டுது. நான் கேட்டேன், சுவாமி இந்த இடத்துல மாந்தி தொடர்பாகுது இடத்துல, அப்போது பிரேதத்தினுடைய தோஷம் இந்த இடத்துல இருக்கே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஆமாங்க ஐயா, இந்த கோவிலை கட்டுறதுக்கு முன்னால் முதல்ல இதெல்லாம் இந்த குழி பறித்து இதெல்லாம் போடுவோம்ல, அந்த நேரத்தில் பார்த்தா எலும்பு கூடுகளெல்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது பிரசன்னம் எவ்வளோ துல்லியமாக இருக்குது பாருங்கள். அந்த கோவிலுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை. அந்த கோவிலில் இருந்த ஒரு பிராமின் தான், அவரும் ஜோதிஷம் பார்க்கிறவர் தான். அந்த இடத்துல கோவிலும் இருக்குது, கோவில் கட்டியிருக்காங்க.
பிரசன்னத்தில் காட்டினதுக்கப்புறம் தான் அதை அவர் சரி பண்ணுறதுக்கு உண்டான எண்ணமே அவருக்கு வருது. அப்போ பாருங்களேன், இந்த பிரசன்னம் தெய்வத்தினுடைய அனுகூலம் இல்லாமல் இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. இது ஒரு அற்புதமான ஒரு மிக துல்லியமான பலனை எடுப்பதற்குண்டான வழி இந்த பிரசன்னம். அது கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அந்த இடத்துல அந்த சுவாமி கோவில் இல்லை, இப்போ எடுத்துட்டார் எல்லா விஷயத்தையும். ஏன்னா அங்கே பெரிய அளவில் மாற்றம் வராது, இதை தொடர்ந்து இப்படி கொண்டுட்டு போக வேண்டாம்னு சொன்னதுனால அவர் கோவிலை இன்னொரு இடத்துக்கு மாற்றிக்கிட்டார். ரொம்ப இப்போது வச்சிருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா பிரபலமாகக்கூடிய அளவில் இருக்கார், கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க. இப்போ அவருக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் அவரும் நல்லா பண்ணிகிட்ருக்கார். இப்போ பிரசன்னம் வைக்கும் பொழுது தானே இந்த தோஷங்கிறது நமக்கு குறிப்பாக தெரியுது. அவர் இடத்துல நம்ம போய் பார்த்தோமா, அந்த கோவில் கட்டும்போது நாம் இருந்தோமா, எப்படி அந்த இறைவனுடைய அருள் நமக்கு இந்த விஷயத்தை காட்டி கொடுக்குது. இதனால தான் இந்த இடத்துல இந்த மாதிரி குறைகள் இருக்குது. இது கோவிலுக்கே நம்ம இந்த அளவுக்கு பார்க்குறோன்னா தனி நபருக்கும் ஒரு குடும்ப ஜனங்களுக்கும் பிரசன்னம் வைக்கின்ற பொழுது இன்னும் துல்லியமான பலன்களை எல்லாம் எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே வரணும். அதற்கு வெறும் பாட புத்தகங்களை படிக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட கணித முறைகளை மட்டுமே கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் நேரடியாக பலன் பார்க்க ஆரம்பிக்கலாங்கிறதும் கொஞ்சம் சரியில்லாத முறை தான். என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுபவமாக ஒரு 10 இடத்துல பிரசன்னம் வைக்கக்கூடிய இடத்துல, கோவில் பிரசன்னம் வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நாம் போய் கலந்துக்கிட்டால் தான் என்ன ஆகும், ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்ன, இதை ஒரு பாடத்திட்டமாக படிச்சுக்கிட்டே வரோம். படிக்கக்கூடிய காலத்திலேயே கொஞ்சம் சுவாச பயிற்சியும் கற்றுக்கணும், தியான பயிற்சி கற்றுக்கணும். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். எதற்காக சுவாச பயிற்சி தியான பயிற்சின்னா, இந்த பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது இதனுடைய பலன்கள் நமக்கு அற்புதமாக கிடைக்கும். அந்த இறை சக்தியோடு நாம் இரண்டர கலந்திருந்து அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை உள்ளே ஈர்த்து பலன் சொல்லுகின்ற பொழுது அற்புதமான பலன் இருக்கும். இதுக்கு தியானம் வேணும். இந்த மனம் ஒரு நிலைப்படுறதுக்கும் சுவாசத்தினுடைய நிலை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு கொஞ்சம் சுவாச பயிற்சி இருக்கணும். இது நம்முடைய தேக ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, பலன் சொல்வதற்கும் இந்த சுவாச பயிற்சியை கற்று வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பயன் கிடைக்குது. ஆகையினால இந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமங்கல பிரசன்னம், குறிப்பாக கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னமெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூரணமாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் துல்லியமான பலன் நமக்கு கிடைக்கும். பிரசன்னத்தில் எதுவுமே ஒரு சில நாளைக்கு காட்டி கொடுக்கவே கொடுக்காது. சில நேரத்தில் பிரசன்னம் வச்சோம்னா எதையுமே கண்டுபிடிக்கவே முடியாது, வெறும் பிளாங்காக இருக்கும், எந்த எண்ணமுமே ஓடாது, அப்படியே வெறுமனே இருக்கும். அவங்களுக்கு பலன் சொல்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் தான் நமக்கு என்ன வேணும், அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை நமக்கு ஈர்க்க தெரியணும். அதே போல் இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நிமித்தமாவது நமக்கு ஒரு விஷயத்தை காட்டி கொடுக்கும். அப்போ நம்ம எவ்வளோ அளவுக்கு அந்த சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளார இருந்தால் என்ன நடக்குதுங்கிறத நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். யோசிச்சு பாருங்களேன். நம்ம சொல்கிறோம் சாதாரணமாக கணித முறைகள் ரொம்ப அதிகமான கணிதம், ஸ்புடக்கணிதம் இருக்குது. அதே போல் எந்தெந்த பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எப்படி இந்த கணித முறைகள்ங்கிறது கொஞ்சம் அதிகம்தான் இந்த பிரசன்ன முறைகளில். கணித முறைகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய உள்புறம், உங்களுடைய அகம் அற்புதமான நிலையில் இருக்கணும். அப்பொழுது தான் அந்த இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடியதை நமக்கு உள்ளே வாங்கி சொல்ல தெரியணும். ஆகையினால பல ரகசியங்கள் இருக்குது இந்த பிரசன்ன முறைகளில். அற்புதமான பிரசன்னம் இது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது என்னென்னா, சுவாச பயிற்சியும் தியானத்தையும் சேர்த்துக்குங்கன்னு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சுவாச பயிற்சியும் எடுத்துக்கணும், தியான பயிற்சியும் எடுத்துக்கணும், பாடத்திட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கணித முறைகளை கொஞ்சம் நல்லா கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். இதை பயிற்சியாக பாடத்திட்டமாக ஈரோட்டில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் இந்த கேரள பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இதெல்லாம் பயிற்சிகளாக இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். பயிற்சி தொடர்ந்து பயிற்சியின் பேரில் பலன் கிடைக்கும். தொடர்ந்து பல காணொளிகளில் நாம் சந்திப்போம். போதி வணக்கம்.